அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். சிம்பொனி இசைஞானி இளையராஜா லண்டனில் சிம்பொனி இசையில் நமது இந்தியாவிற்கு பெருமையை தேடித் தந்துள்ளார். இசைஞானி இளையராஜா தனது முதல் முழுமையான மேற்கத்திய சிம்போனியை வேலண்ட் எனும் பெயரில் லண்டனில் மார்ச் 8ஆம் தேதி நிகழ்த்தி உலகையே திரும்பி பார்க்க வைத்தவர் நம் இசைஞானி இளையராஜா. லண்டனில் மார்ச் 8ஆம் தேதி சிம்பொனி நிகழ்த்தி உலகையே திரும்பி பார்க்க வைத்த தமிழனாக திகழ்ந்தார். இந்த இசை வெளியீடு ராயல் பில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ரா மூலம் நடைபெற்றது. 35 நாட்கள் இந்த சிம்போனியை அவர் உருவாக்கினார். இது இந்திய இசைக்கான ஒரு மைல்கல்லாக அமைந்துள்ளது. இந்தியாவில் இருந்து முழுமையான மேற்கத்திய இசை சிம்போனியை உருவாக்கிய முதல் இசையமைப்பாளர் என்ற பெருமையை பெற்றவர் நமது இசைஞானி இளையராஜா. இந்த சிம்பொனி என்றால் என்ன, இந்த சிம்பொனி இசை எப்படி உருவானது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். ஒரு கதை அல்லது ஒரு சம்பவம் அல்லது ஒரு நிகழ்ச்சியை இசை வடிவத்தில் 4 பகுதிகளாக சொல்வதற்கு பெயர்தான் சிம்பொனி. எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால் சிம்பொனி என்பது ஒரு ஆர்கெஸ்ட்ரா. உலகில் பல வகையான ஆர்கெஸ்ட்ரா இருக்கிறது. அதில் முக்கியமானவை சேம்பர் ஆர்கெஸ்ட்ரா, சிம்பொனி ஆர்கெஸ்ட்ரா. 16ஆம் நூற்றாண்டு வரை இசையும் பாடலும் ஒன்றாக கலந்தே இருந்தது. இசை மட்டும் தனியாக கேட்க முடியவில்லை. ஆனால் இசையின் ஆழத்தை அறிந்து கொள்வதற்காக பாடல் இல்லாமல் இசையை மட்டும் கேட்பதற்காக உருவாக்கப்பட்டது. அதுதான் சிம்பொனி. இதற்கு சரியான வடிவத்தை கொண்டு வந்து இதை புகழ் பெற வைத்தவர் ஃபாதர் ஆஃப் சிம்பொனி என்று அழைக்கப்படுகிற சோசப் ஹேடன் மற்றும் இசை சாம்பவன்களான மோசட் மற்றும் பீத்தோவான் இருவருக்கும் இவர்தான் குருநாதர். ஒரு இசை வடிவம் எப்பொழுது சிம்பொனி என்று அழைக்கப்படுகிறது என்று கேட்டால், ஒரு சிம்பொனி எவ்வளவு நேரம் இசைக்கப்பட வேண்டும், எத்தனை இசைக்கருவிகள் பயன்படுத்த வேண்டும், எவ்வளவு இசைக்கலைஞர்கள் பங்கு பெற வேண்டும் என்றால் ஒரு சிம்பொனி குறைந்தபட்சம் 20 நிமிடங்கள் இருக்க வேண்டும். 18 முதல் 24 வகையான இசைக்கருவிகள் பயன்படுத்த வேண்டும். 80 முதல் 120 இசைக்கலைஞர்கள் வரை ஒரு அரங்கத்தில் இதை இசைக்க வேண்டும். இந்த எண்ணிக்கையில் ஒன்று குறைந்தால் கூட அது சிம்பொனி ஆர்கெஸ்ட்ரா என்று அழைக்கப்படாது. மாறாக அது சேம்பர் ஆர்கெஸ்ட்ரா என்றுதான் அழைக்கப்படும். ஏன் இந்த சிம்போனிக்கு மட்டும் இவ்வளவு கட்டுப்பாடு என்று கேட்டால், இதற்கு சிம்பொனி எப்படி உருவாகிறது என்பதை தெரிந்து கொண்டால் இதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ளலாம்.
சிம்பொனி 4 பகுதிகளாக இசைக்கப்பட வேண்டும் என்பதை முதலில் நாம் தெரிந்து கொண்டோம். இப்போது அந்த 4 பகுதி எவை, அது எப்படி இருக்க வேண்டும் என்றால், இதை விளக்குவதற்கு இங்கிலாந்து இளவரசியின் திருமணத்தை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். The first moment, காலையில் திருமண நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறது. இது துவக்க நிலை. உறவினர்கள், நண்பர்கள், விஐபிகள் போன்றவர்கள் அங்கு வருகை தர ஆரம்பிப்பார்கள். இப்போது அந்த இடம் கோலாகலமாக இருக்கும். இதை குறிப்பதற்கு இசை துள்ளலாக கொஞ்சம் அதிரடியாக இருக்கும். The slow moment, இப்பொழுது அரண்மனைக்குள் அனைவரும் அமர்ந்திருப்பார்கள். மணமகன் மணமகள் அங்கு தோன்றுவார்கள். இப்போது துவக்க நிலை இசையை நன்றாக விரிவுபடுத்தி இசையின் ஆழத்திற்கு செல்ல வேண்டும். இந்த பகுதி அமைதியானதாக இருக்க வேண்டும். மெலோடி டியூன்ஸ் இங்கு அதிகம் வாசிக்கப்படும். The dance number, திருமணம் முடிந்த கேளிக்கை நிகழ்ச்சிகள் ஆரம்பிக்கிறது. இப்பொழுது அந்த இடம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்கும். இதை குறிக்கும் வகையில் இசை என்பது நடனம் ஆடுவதற்கு ஏற்ற வகையில் இருக்க வேண்டும். ஆன் இம்ப்ரெஸ் the moment, இப்பொழுது அரண்மனைக்குள் தீப்பிடித்து விடுகிறது. அனைவரும் அலறி அடித்துக் கொண்டு ஓட ஆரம்பிக்கிறார்கள். இப்போது அந்த இடம் பதட்டமாக இருக்கும். இதுதான் சிம்போனியின் உச்சகட்டம். இங்கு இசையில் நிறைய பரிசோதனைகள் செய்யப்படுகின்றன. இங்கு இசையமைப்பாளர்தான் முழு திறமையும் காண்பித்து சிம்போனியை நிறைவு செய்வார். இந்த 4 பகுதிகளையும் உருவாக்குவதற்குத்தான் 20 நிமிடங்களுக்கு மேல் இசை தேவைப்படுகிறது. இதற்காகத்தான் 80க்கும் மேற்பட்ட இசைக்கலைஞர்கள் தேவைப்படுகிறார்கள். மிக முக்கியமாக சிம்போனி இசையை ஸ்டூடியோவுக்கு உள்ளே உருவாக்கி பின்னர் அதை வெளியிடக்கூடாது. ஒரு பெரிய அரங்கில் 80க்கும் மேற்பட்ட இசைக்கலைஞர்களோடு ஒவ்வொரு இசையும் 20 நிமிடங்களுக்கு மேல் பார்வையாளர்களுக்கு முன்னிலையில் இசைக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அது சிம்போனியாக கருதப்படும். இப்படிப்பட்ட சிம்போனியை அமைத்து நமது இந்தியாவிற்கு பெருமை தேடி தந்துள்ள இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் அவரது இசைப்பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நாம் அதில் ரசித்துக் கொண்டே இருப்போம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்போடும் ஆதரவோடும் விடைபெறுகிறேன். உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும்.